ஒருபோதும் நீங்கள் அனாதையாய் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் அந்த நேரத்திலே ஏற்ற காலத்திலே ஓங்கிய புயமும் பலத்த கரமும் உங்கள் பக்கத்திலும் என் மத்தியிலும் இருக்கிறதற்காக நான் அசைக்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. பக்கத்துல கையப்படி சொல்லுங்க, நான் அசைக்கப்படுவதில்லை. எந்த சூழ்நிலைகள் வந்தாலும், எந்த பலவீனங்கள் வந்தாலும், நான் எத்தனை டைம் விழுந்தாலும் கர்த்தர் என்னை எழும்ப பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார்.
அல்லேலூயா.
கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்பு அடைவதற்கு என்று நியமித்தார். கைகளை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துங்க. நமக்கு என்ன செய்யறது? கோபாக்கினைக்கு நம்மளை நியமிக்கல ஆண்டவர். சகல எல்லா மனுஷனும் இந்த கிறிஸ்துவின் சத்தியத்தினாலே தொடப்பட வேண்டும். ஏன்னா இயேசுவின் வசனத்திற்கும் இயேசுவின் நாமத்திற்கும் ஒரு வல்லமை உண்டு. அந்த வசனத்தையும் வல்லமையும் நீங்க சொல்லும் பொழுது அது திறக்கப்படாத இருதயங்கள், உடைக்கப்பட்ட இருதயங்கள், அது எப்பேற்பட்ட இருதயங்களா இருந்தும் கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்ட ஜீவன் கொடுத்த என் இயேசுவின் ரத்தத்தினாலே சகல மனிதனுடைய முழங்கால்கள் முடங்கப்படுகிறதை பார்க்கிறோம். அநேக இடங்களிலே அது நடக்கிறது. இந்த சத்தியத்திற்கு ஒரு வலிமை உண்டு. ஏன்னா நீங்களும் நானும் இந்த இயேசுவின் நாமத்தை கொண்டு செல்லக்கூடியவர்களாக மாறும் பொழுது, அறிவிக்கக்கூடியவர்களாக மாறும் பொழுது, ரட்சிக்கப்படாத ஜனங்கள், வழி தெரியாத ஜனங்கள், இருட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜனங்கள், ஒதுக்கப்பட்ட ஜனங்கள், நிர்விசாரமாய் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு இந்த சுவிசேஷத்தின் பாதை அநேகரை தட்டி எழுப்புகிறது மாத்திரமல்ல, அவனுக்குள்ள ஜீவனை உண்டாக்குகிறது நாங்கள் நானும் பார்க்க முடியும். கைகளை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துங்க. ஏன் தெரியுமா? இந்த ஜீவாதிபதியாக இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம்.